கோவை கல்லூரி மாணவி இரவு நேரத்தில் அவரது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது அவரது ஆண் நண்பரை தாக்கி, அந்த காரினையும் தாக்கி அந்த சகோதரியை மூன்று மணி நேரத்திற்கு மேலாக தொடர் குற்றங்களை செய்து வந்த சிவகங்கையைச் சேர்ந்த இரண்டு நபர்கள் சகோதரர்கள், மதுரையைச் சேர்ந்த அவரது உறவினர் ஒருவர், மூவரும் சேர்ந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தி மிக கொடூரமாக அந்த பெண்ணின் உடலில் இருந்த அனைத்து ஆடைகளையும் கழற்றி அந்த பெண்ணானவர் வெளியில் செல்ல முடியாத அளவிற்கு புதர் பகுதியில் பதுங்கி இருந்து அவரது செல்போன், அவரது ஆண் நண்பரின் செல்போன் இவைகளை பறித்து சென்று அதன் மூலமாக காவல்துறையினர் அந்த குற்றவாளி அந்த பெண்ணை கண்டுபிடித்து குற்றம் செய்தவர்களையும் கைது செய்துள்ளனர். அதனை கண்டிக்கும் விதமாக நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள அந்த கோவை மாணவிக்கு ஆதரவு தெரிவிக்கும் கூட்டத்தை கூட்டியுள்ள வடக்கு மாவட்ட தலைவர் மற்றும் தெற்கு மாவட்ட தலைவர் மற்றும் இந்த கூட்டத்திற்கு வந்துள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக, நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆறு மாதங்களாக தமிழக அரசால் பெண்கள் மட்டும் கொடுமைப்படுத்தப்படவில்லை, அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். நமது தமிழக காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டு யார்டு போலீசாருக்கு நிறைய ஒன்றும் குறைந்தவர்கள் அல்ல என்பது உண்மை. அவர்களை அவர்கள் போக்கில் விட்டால் எந்த குற்றமும் நடைபெறாது. அரசாங்கத்தை ஆள்பவர்கள் அந்த துறைக்கு முழுமையான சுதந்திரம் கொடுத்தால் கொடுத்தால் எந்த குற்ற செயலும் நடைபெறாது என்பது கடந்த பல ஆண்டுகளாக குற்ற வழக்குகளை நடத்தும் வழக்கறிஞர் என்கிற முறையில் நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆள்பவர்கள் சரியாக இருக்க வேண்டும். ஆள்பவர்கள் சரியாக இருந்திருந்தால் கோவில் வளாகத்திலேயே, திருக்கோவில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் வளாகத்திலேயே ஒரு பெண் காவல் ஆய்வாளர் மீது அடிக்க ஒரு நபர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் என்கிற நிலையில் அவர் அடித்தார்.
காவல்துறையினரின் கைகள் கட்டப்பட்டன. சீரான விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை. உடனடியாக அப்போதிருந்த உயர்மட்ட காவல் அதிகாரி ஒருவர் தடயங்களை அழிக்க முயற்சித்தாரே தவிர குற்றவாளியை கைது செய்வதற்கான எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. இதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்திருந்தால், எங்களது ஆட்சி நடைபெறும் உத்தரப்பிரதேசத்தை போல் இருந்திருந்தால் அவரது இரண்டு கைகளும் உடைக்கப்பட்டிருக்கும். காவல்துறையினரே செய்திருப்பார்கள். இன்னும் மிக கேவலமான விஷயம் என்னவென்றால், எங்களது மாண்புமிகு மாவட்ட நீதிபதி அவர்கள் அவரது முன்ஜாமீன் மனுக்கள் விசாரணைக்கு வந்தபோது பிணை கொடுக்கவே முடியாது, மற்ற மாதிரியான அஃபென்ஸ் இதே மாதிரி நபர் வேற ஆளுக்கு பண்ணியிருந்தாங்க நிச்சயமா கொடுத்துருவாங்க, அடிப்பட்டவர் டிஸ்சார்ஜ் ஆயிட்டாருங்க, சின்ன காயம் தான் சொல்லி கொடுத்துருவாங்க. எங்கள் மாவட்ட மாண்புமிகு மாவட்ட நீதிபதி அவர்கள் அந்த பிணை மனுவை தள்ளுபடி செய்த போதிலும், பலமுறை தள்ளுபடி செய்த போதிலும், அந்த குற்றவாளிக்கு உதவ வேண்டும் என்பதற்காக இந்த அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட அழுத்தத்தின் காரணமாக தமிழக தமிழக காவல்துறையின் கைகள், திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டன. மிக கேவலமான விஷயம் இது. சுவாதி சட்டம் தன் கடமையை செய்கிறது, அதில் மாறுபட்ட கருத்தில்லை. அந்த கைது செய்யப்பட்ட நபர் சிறையினுள் அவருக்கான தண்டனை வழங்கப்பட்டது. வெளியில என்ன வேணாலும் பேசிக்கலாம், உயர கடிச்சா அதை கடிச்சா இதை கடிச்சான்னு. ஆனா உண்மையான தண்டனை அவனுக்கு வழங்கப்பட்டது. இந்த குற்றத்தினை பொறுத்தவரை சகோதரி கோயம்புத்தூர் மாவட்ட கல்லூரியில் படித்த சகோதரிக்கு ஏற்பட்ட நிகழ்வு என்பது என்ன காரணத்தால் ஏற்பட்டது என்பதை இந்த அரசாங்கம் இன்று வரை தெரிந்திருந்தும் கண்ணை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்க்கிறது. அதற்கான காரணம், எந்த தெருவில் திருவண்ணாமலையில போங்க, ராத்திரி நேரத்துல வாங்க, பகல் நேரத்துல பைக்ல வாங்க, கஞ்சா அடிச்சுட்டு சுத்துறான், கண்ணுக்கு நேரா தெரியுது. தண்ணி அடிச்சுட்டு ஆட்டோ ஓட்டுறா, தண்ணி அடிச்சுட்டு பைக்ல போறா. என்ன காரணம்? இதுதான் மூல காரணம். குற்றத்திற்கான ஆணிவேர் என்ன? இந்த குற்றத்திற்கான ஆணிவேர் என்பது போதைப் பொருள் கலாச்சாரமானது கடந்த நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் காவல்துறையினரின் கைகளை கட்டிவிட்டு அவன் என்ன குற்றம் வேண்டுமானாலும் செய்வான், நான் சொல் நாங்கள் சொல்வதை நாங்கள் சொல்லும் நபரை கைது செய், நாங்கள் சொல்லும் நபரை விடுதலை செய், நாங்கள் சொல்லும் நபர் மீது வழக்கு போடு, நாங்கள் அவன் குற்றமே செய்திருந்தாலும் நாங்கள் சொல்லும் நபர் மீது வழக்கு போடக்கூடாது. இதுதான் அஜெண்டாவாக தமிழக காவல்துறைக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாகத்தான் குற்ற செயல்கள் நடைபெறுகின்றன. பல்வேறு தெருக்களில் திருவண்ணாமலையில் கஞ்சாக்கள் விற்கப்படுகின்றன.
இரவு பத்து மணிக்கு டாஸ்மாக் மூடப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்த காவல்துறை சகோதரர்களே, இன்னைக்கு ராத்திரி பாருங்க, நாளைக்கு ராத்திரி பாருங்க, இது கலெக்டர் வீடு, இது கலெக்டர் ஆபீஸ். அந்த பிரிட்ஜ் பக்கத்துல உட்கார்ந்து தண்ணி அடிக்கிறான், ரோட்ல உட்கார்ந்து தண்ணி அடிக்கிறான். யாரும் கேட்கவும் முடியல. இந்த பக்கமா தான் நீங்களும் வீட்டுல வீட்டுக்கு போயிருந்தீங்க, அங்கிருந்து வந்துட்டு இருக்கீங்க, எல்லாம் பார்த்துதான் இருக்காங்க. பத்து மணிக்கு மேல இதெல்லாம் நடக்குது, கேட்கவும் முடியல. அன்னைக்கு ஒருத்தர் நானும் பாக்குறேன், ரெண்டு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் ஃபுல்லா தண்ணி நடு ரோட்ல நின்னுன்னு ஒரு போலீஸ் மேன் வந்து மடக்கிறாரு. அவர்கிட்ட தகராறு பண்றாங்க, யாரும் கேட்க முடியல. நானே போன் பண்ணி ஈஸ்ட் ஸ்டேஷனுக்கு சொல்லி அங்க இருந்து போலீசார் வந்து மீட்டிங் போனாங்க. இதுதான் நடக்குது. இந்த அரசாங்கம் நிச்சயமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மார்ச் ஏப்ரல் மாதம் மே மாதம் நடைபெறக்கூடிய தேர்தலில் மாற்றங்களை சந்தித்தால் தமிழ்நாடு உருப்படும். இல்லை என்றால் அவர்களால், இந்த தமிழக அரசாங்கத்தை ஆளும் நபர்களால் நடத்தப்படும் ஒயின் ஷாப் ஓனர்கள், சாரி ஒயின் ஷாப் ஓனர்ல டிஸ்டிலரி கம்பெனிக்காரர்கள், இவர்கள் பலனடைய வேண்டும் என்பதற்காக இரவு பத்து மணிக்கு மேல் கள்ளச்ச கள்ளச்சந்தையில் மது விற்பது, மறுநாள் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒயின் ஷாப் தொடங்க வேண்டும். நேரா போங்க, பழைய ஹாஸ்பிட்டல் போங்க, பார் நடக்குது. Twenty four into seven A T M தான். அதுக்கு எதுக்கு இந்த அரசாங்கம் ரன் பண்றாங்கன்னு எங்களுக்கு ஒண்ணும் புரியல. யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. நிச்சயமா சொல்றேன், யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. யாரு என்ன தப்பு பண்ணாலும் கேட்கக்கூடிய சூழ்நிலையில் யாருமே இல்லை. அதை சொன்னாலும் அதுக்கு பின்னாடி யார் வரான்னு பார்த்துட்டு தான் இந்த அமைப்பானது இருந்து கொண்டிருக்கிறது. நான் முதலில் சொன்னவாறு பெண்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு இல்லை என்று கருதாதீர்கள். கடந்த பல நாட்களுக்கு முன்பாக வழக்கறிஞர் ஒருவர், இந்த மீட்டிங்ல இதை பேசுறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, வழக்கறிஞர் ஒருவர் தனது பணி முடித்து வந்து கொண்டிருக்கிறார். ஒரு அரசியல் தலைவர் பின்னாடி வந்து அந்த வண்டியில மோதுறார். அந்த அரசியல் தலைவர் நேர்மையானவராக இருந்திருந்தால், அவருக்கு பேரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்று இருந்திருந்தால், அந்த வாகனத்திலிருந்து இறங்கி, தம்பி என்ன நடந்துச்சு பார்த்து போப்பா, பெரிய லெவல்ல அவருக்கு பேர் கிடைச்சிருக்கு. முட்டாள்தனமா அந்த விஷயத்தை டீல் பண்ணி, நான் சும்மா ரெண்டு தட்டு தட்டானுங்க, ஒண்ணு பெருசா தட்டல. வக்கீலுக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, வக்கீலுக்கு பாதுகாப்பு கிடையாது, டாக்டருக்கு பாதுகாப்பு கிடையாது. நேரா போன கடையில போயிட்டு வியாபாரம் பண்ற கடையில பணத்தை கொடுற அப்படின்னு சொல்லி மிரட்டுறது. ஒரு ஒரு சிசிடிவி ரிப்போர்ட்டும் சிசிடிவியும் வெளியில வருது, டிவியில வருது. யாருன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே போதை கலாச்சாரம்.
இந்த வழக்கிலும் சகோதரி, கோவை சகோதரி பாதிக்கப்பட்ட வழக்கிலும் அந்த மூன்று நபர்கள் முதல் குற்றவாளி அல்ல, முதன் முதலாக குற்றம் செய்தவர்களும் அல்ல. ஹிஸ்டரி ஷீட்டை எடுத்து பார்த்தாக்கா அவங்க மேல பல கொலை வழக்குகள், பல கொள்ளை முயற்சி வழக்குகள், அடிதடியில், த்ரீ not seven, ரவுடித்தனம், இவைகளை நிரந்தரமாக செய்யும் நபர்களை பிணையில் விடுவது என்பதே தவறான காரியம். காவல்துறையினர் தகுந்த ஆட்சேபனைகளை நீதிமன்றத்தில் தெரிவித்தால், உரிய ஆவணங்களுடன் தெரிவித்தால் அவர்களது பிணை மனுக்களாகிறது பிணை மனுவில் வெளியில் அவர்கள் வர முடியாது. இந்த நிலையில் தான் இந்த குற்றமானது நடந்துள்ளது. அன்பான சகோதர சகோதரிகளே, காலம் கழிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை மாற்றுவதற்கான காலம் கழிந்து கொண்டிருக்கிறது. ஒருங்கிணைந்து செயல்படுவோம். அனைவரின் வீட்டிற்கும் செல்வோம். ஒரு ஒரு வீட்டிலும் சென்று நடந்த உண்மைகளை தெளிவுபடுத்துவோம். இந்த ஆட்சி ஏன் போக வேண்டும் என கூறி அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இந்த ஆட்சியை அகற்றும் வரை ஓய மாட்டோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அந்த ஆள் சும்மா போயினுக்கிறார். சுந்தரம் சும்மா குறு குறுக்க போயினுக்கிறாரு. பின்னாடி நின்னு.
நன்றி, வணக்கம்.